ஒரு ஃபாரின் ஊழியர், பெரிய ஒரு தேவ மனுஷன், பேர் மாதிரி பெர்னார்ட் பிளஸிங் சொல்லுவார், குடிகாரன் எதுக்கும் போயிட மாட்டான், முக்கியமாக சாவுக்கு போயிட மாட்டான். அல்ல சொல்லுங்களேன், எப்படி சாவுக்கு போயிட மாட்டான்னு? அவன் மாட்டுன்னு போவான். ஒருத்தன் ஃப்ரெண்டோட சாவுக்கு போயிருப்பான். அந்த ஃப்ரெண்டு எப்படி செத்துருப்பான்னா குடிச்சு குடிச்சு செத்துருப்பான். அவன் சாவுக்கு போயிட்டு அவனுக்காக அழுதுட்டு அங்கேயே உட்காந்து குடிப்பான். அல்ல சொல்லுங்களேன். அதை மாதிரி நமக்கு வந்து அந்த குறைய விடவே சபை எழுப்புதல் தீ. நான் ரெய்னார்ட் இவர் எழுப்புதல் தாமதிப்பன்னு ஒருத்தர் எழுதியிருக்கார், லியோனல் ராவன் ஹில். அந்த தலைப்பை தான் பேசி கொண்டிருக்கார். நல்ல சொல்லுங்களேன். அவர் சொல்லுவார், எதை இழந்தாலும் அபிஷேகத்தை இழந்துராத. அல்லேலூயா. இப்போ ஃபாதர் ஒரு பாட்டை ஏறினார், பொருட்கள் மேலே கண்ணு போச்சுன்னா போச்சையா உன் அபிஷேகம், ஆட்கள் மேலே கண்ணு போச்சுன்னா அம்போ தான் உன் அபிஷேகம். அல்லேலூயா சொல்லுங்களேன். காத்துக்கொள் அபிஷேகத்தை.